Ramzan special biryani.
Super வர. துண்டு பெரிய பெரிய துண்டு எடுத்துக்கோயா.
ஊற்று இன்னும் நிறையா.
சட்டி அந்த இன்னொரு துண்டு வேணாம் வச்சுக்கோங்க. நேற்று எடுத்து எல்லாம் அதான் கை கொடுத்துருந்துருக்காங்கப்பா. போதுமா? போதும்லடா. பத்தலைனா பத்தலைனா ஊற்றிக்க.
போதும் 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 போதும். ஒரு 150 கிராம் ஊற்றிருப்பியா?
ம், 100 கிராம் வேணுமா வேண்டாமா?
ஆ, போடு லைட்டா.
லைட்டாக கொஞ்சம் பிடிக்காது.
ம், டம் டம் டம்.
லவங்கம் பூரா வெடிச்சு எல்லாமே.
அம்மா மற்றதெல்லாம் எங்கம்மா? பட்டை இதெல்லாம்.
அதெல்லாம் போடக்கூடாது. இதுவும் போடணும்.
ஐயா போய் எடுத்துட்டு வாடா எல்லாத்தையும். ஏதோ யூடியூப் பார்த்துச்சான், அதில் அந்த மாதிரி போடுறாங்களாம்.
ரெண்டு பட்டை எடுத்து போடேன்.
பட்டை போடாமல் எப்படி பிரியாணி செய்யுது? ரெண்டு பட்டை போடு,
ரெண்டு பட்டை லவங்கம் போட்டாச்சு, வேண்டாம். அந்த கடற்பாசி என்ன
கடற்பாசி போடு. இது கசகசா எங்க மெயினா?
கசகசா ஒரு டப்பாவில் இருக்குது.
அப்படியே போடவா?
அதில் ஒரு டப்பா இந்த மாதிரி டப்பாவில் தான் இருக்கு, எடுத்துக்கோ. அதெல்லாம் வேண்டாம் அப்படி வேண்டாம் விட்டு வேணாம்.
கடல் பாசி கொஞ்சம் போடு. கசகசா கண்டிப்பாக போட்டே ஆகணும். மற்ற எது போடல அதில்? அன்னாசி பூ போடு ஒன்று.
போட்டேன்டா என்னாச்சு?
அதில் போட்டியா? கிண்டி விடு.
இதெல்லாம் அங்கிட்டு நின்று இப்போ அதை கொட்டி விட கொஞ்சமா.
வா இங்கே கொண்ட நான் வரேன்.
கூடாது. கொட்டு கொட்டு அரை இது கொட்டு. அதை வச்சு கொதிக்க விட்டீங்கன்னா தண்ணி கொதிச்சுச்சுன்னா வேலை முடிஞ்சிடும்.
மிளகாத்தூள் தான் ஃபர்ஸ்ட் போடணும். ஜப்பார் பாய் மாதிரி கேட்கணும்.
காரம் ரொம்ப சேர்த்துடக்கூடாது, திங்க மாட்டேங்க.
சட்டி ஆடுதுமா. ஒரு பிடிச்ச போதுமா அதுக்கு?
போதுமா?
ஆ, இல்லைன்னா இன்னொரு பிடிச்ச போடு.
ஏன் ஏன் அது என்ன ஒன்று 1 கிலோ இல்லை, கொஞ்சம் வந்தால் பரவாயில்ல. எல்லாத்துக்கும்
சரி, எல்லாத்தையும் போட்டுரு. இஞ்சி பூண்டு பேஸ்ட். கண்ணு எரியுதே.
அந்த தண்ணி நல்ல தண்ணியில் வச்சு ஊற்றி கொடுப்பாயா.
ஆ,
இங்கே இருக்கு பாரு. இங்கே அது தானே பிடிச்சி வச்சுக்கோங்க. ஏன் தண்ணி நடக்குது? அதை
தயிர் ஊற்றணும்.
தயிரை கட் பண்ணுங்க. பாதியை ஊற்றுங்க, பாதியை வெங்காய தயிர் வெங்காயத்தை வைங்க. எலுமிச்சம்பழம் எப்போ புழிஞ்சு விடுங்க.
எள்ளும் சும்மா லைட்டாக. இது தயிர் ஊற்றுனா போதும், எலுமிச்சம்பழம் தேவையில்லை.
வேண்டிய இல்லையா?
ம், கட் பண்ணு.
கட் பண்ண முனியை கட் பண்ணிட்டு பாதியை ஊற்றுறேன்.
தக்காளி 4 வெட்டினியா?
ஆ போதும் போதும்.
ஏன் கொஞ்சமாக தெரியுது மசாலா?
அதே புழிஞ்சு விடு, புழிஞ்சு விடு.
தயிர் பாக்கெட்டை.
என்ன கொஞ்சம் இருக்கு. வெங்காயம், தயிர் வெங்காயத்தை போதுமா?
போதும் போதும்.
நிறையா
நல்லா மிக்ஸ் கொடு. கொஞ்ச நேரம் இது பண்ண உடனே மிளகாத்தூள் போடணும் கரெக்டாக.
போதும்டா. நீ இப்போ மழையா அப்படி இருந்தா ரெண்டு கண்டி போட வாடா.
போடு.
ரெண்டு போடவா மூணு போடவா?
கலராகவே இல்லை, கலர் பொடி. போதும் போதும் போதும். ஏன் நிறைய போடுற? ரொம்ப காரமாயிரும். கலரே வரலையே.
மஞ்சள் பொடி வச்சுக்கோங்க. அந்த பொடி போட்டால் தானே கலர் வரும். அது போடணும்லடா.
காஷ்மீரி சில்லி போடணும். இது இந்த உன் சில்லி என்ன ஆயிடுச்சு, அது கலரே மாறிடுச்சு.
அவ்வளோதான் முடிஞ்சு, அது முடிய போகுது.
இனிமே ஒரு கிலோலாம் நான் வாங்கி அரைக்க மாட்டேன்.
கலர் என்ன வேணா கலர் கொட்டை ஏன் தண்ணியும் தான் கொட்ட வேண்டியது.
இல்ல இல்ல, அள்ளி அள்ளி போடு, அள்ளி போடு. தண்ணியா இருக்கும். அந்த தண்ணி கர்மம்.
ஐயோ படுத்துறானே இவன்.
அதுல எவ்வளவு தண்ணி இருக்கு பாரு. அந்த தண்ணியை அதை ஊத்தக்கூடாது.
அது வேற முதல்ல நீ சொல்லலை, இன்னும் உப்பு போடலை.
இந்த தண்ணியை அதுல ஊத்தணுமா? அந்த தண்ணியை அதுல சேர்க்கவே கூடாது.
ஒழுங்கடா அடுப்பு வைக்காம இப்போ நேரம் கொதிச்சிருக்கணும்டா அரிசி எல்லாத்தையும்.
ஊத்துறா, இன்னும் ஊத்துறா, பத்தாது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊத்து.
மஞ்சள் பொடி வேறு போடுவோமா வேண்டாமாடா?
ஒரு பொடியும் வேணாம். உப்பு போடுங்க, அவ்வளவுதான்.
உப்பு போட்டோமாயா? எவ்வளோ போட்டோம்?
கொஞ்சம் தான்.
ஞாபகமே இல்லை எனக்கு.
எல்லாத்தையும் ஊத்துவா?
பாதி ஊத்து அதுல. ம், போதும். அப்படியே இருக்கட்டும் விடு.
இல்லை சத்தை கிண்டுவோம் விடு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே இருக்கட்டும்னு சொன்னேன்.
ஆவி ஓய்க்குமே இருக்கட்டுமா?
ம் ம்.
இல்லை அதுன்னா 5 உலக்குக்கு அவ்வளோ சோறு வேணும்டா நம்ம அரிசினா. அந்த
பொங்க சோறா இல்லை பிரியாணின்னு பார்த்துருவோம் இன்னைக்கு. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு பொங்க சோறு தான் நினைக்கிறேன்.
ம் ம் கண்டிப்பாக இல்லைங்கிறேன் நான். இல்லை அப்படியே தூக்கு, அதை இதே வச்சு தூக்கு.
அதை வச்சு தாண்டி போன தூக்குறேன். ரைட்டு.
நான் சொன்னேன் சூப்பராக இருக்குன்னு சொன்னேன்னா சூப்பராக இருக்குன்னு சொன்னீங்க. தண்ணி எந்த தத்தை மூடு இருக்கட்டும். தண்ணியா இருக்கு
ம், அடியில் கொஞ்சம் தண்ணி இருக்கு.
இருக்கா?
ம்,
லேசாக எடுத்துடுவோமா?
லைட்டாக எரிச்சு விடு. லைட்டாக எரிச்சு விட்டு அப்படியே இறக்கிடலாம்.
குச்சி எடுத்துக்கிறவா எப்படி?
இந்த பாரு, லைட்டாக இங்கே பாரு, ஓரத்தில் இதோட தண்ணி வருது பாரு. அந்த தண்ணி போகணுன்னா கொஞ்சம் எரிச்சிட்டு அப்படியே இது பண்ணிட வேண்டியது.
அடியுது பிடிக்கலையே,
அடி தண்ணியே இருக்குங்கிறேன், அப்புறம் எப்படி மேலே அடி பிடிக்கும்? கொஞ்சோண்டு எரிச்சு விட்டுட்டு அப்படியே மூடிக்க வேண்டியது.
மூடுவோமா?
ம், மூடி வச்சிடவா? லைட்டாக அரிக்கிறியா?
அதான் குச்சி வைக்கவா என்ன?
அதான் கொஞ்சம் கொஞ்சம் குச்சி, இந்த நைஸ் குச்சியா போட்டு கொஞ்சோண்டு எரிச்சு விடு, அவ்வளோதான்.
கவர்
நான் வச்சுட்டு வீடியோ எடு.
ஓரோட உட்காருவோம். மேலே குப்பரை கழுவு. கீழே வைக்காத, குப்பரை கழுவு. கிண்டாத, ஆறட்டும்.
இல்லை, பிரட்டி விடணும்.
புரட்டி விடணுமா?
ம்.
அப்போ எல்லாத்தையும் புரட்டு.
எல்லாத்தையும் தான் பிரட்டிட்டேன், அவ்வளோதான்.
அங்கிட்டு உள்ளதெல்லாம் கீழே உள்ளதெல்லாம் அதெல்லாம் வந்திருக்கோம்.
சிக்கன் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போமா? எங்க சிக்கன்லாம் காண
அந்த கிடைக்கல, எங்கடா?
இல்லைவா, அப்படியே பிஞ்சு ஓடுது அப்படியே.
அதான் கேளு.
சோறு கொஞ்சம் ஓவர குக்கான மாதிரி இருக்கு. Okay, perfect.
எல்லாம் நல்லா தான் போய்
அப்படியே சத்த நேரம் வச்சிருந்துட்டு அப்புறம் சாப்பிட வேண்டியது.
மூடு அப்படி. இனிய ரம்ஜான் வாழ்த்துக்கள்.
ம். Okay, bye bye, happy Ramzan.